அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். அன்பானவர்களே, எல்லாம் வல்ல தெய்வீக பேராற்றல் உங்களுக்கும் உங்கள் குடும்ப அங்கத்தினர்களுக்கும் நல்ல உடல் நலத்தையும் நல்ல மனநலத்தையும் நல்ல வாழ்க்கை வளத்தையும் நீண்ட ஆயுளையும் வழங்க வேண்டும் என நாள்தோறும் உங்களுக்காக பிரார்த்தனை செய்கிறேன். உங்களுக்கும் உங்களுடைய குடும்ப அங்கத்தினர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என பிரார்த்தனை செய்கின்ற ஒருவர் உங்களுக்கு கிடைத்திருக்கிறார் என்றால் அது இறைவன் உங்களுக்கு தந்த வரம், ஆண்டவனுடைய அன்பளிப்பு என்பதை நினைத்து பார்த்து பெருமை கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக, சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய சந்தோஷமும் ஆகும். ஆகவே தொடர்ந்து இந்த சேனலை பார்த்து வாருங்கள். புதிதாக பார்ப்பவர்களாக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவையும் ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் தாருங்கள். இன்று நாம் என்ன பார்க்க போகிறோம் என்றால், பலர் தொடர்ந்து பல நாட்களாக ஒரு கேள்வியை கேட்டு வருகிறீர்கள். குருஜி, எங்கள் வீட்டில் இறந்தவர்களுடைய ஆன்மாவோடு நாங்கள் பேச முடியுமா? இந்த கேள்வியைத்தான் பலர் கேட்டு வருகிறீர்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றால், ஏதோ இந்த உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் அவர்கள் இருப்பதாக நினைத்துக் கொண்டு கைபேசியில் பேசுவது போல அவர்களோடு பேசிவிடலாம் என்று நினைக்கிறீர்கள் பார். அந்த எதிர்பார்ப்பு, அந்த ஆசை தவறானது. அது நடக்கக்கூடியது அல்ல. ஏனென்றால் அவர்கள் வேறு ஒரு பரிமாணத்திற்கு போய்விட்டார்கள்.
அவர்களால் நீங்கள் எந்த ஒரு அறிவியல் கருவியை வைத்து உங்களால் அவர்களோடு பேச முடியாது. அப்ப எப்படிதான் நாங்க அவர்களோடு பேச முடியும்? உங்களுடைய மனதோடு தான், உங்கள் மனத்தை தான் கருவியாக்கி கொண்டு அவர்களோடு உங்களால் பேச முடியும். இப்ப பேசலாமா? நிச்சயமாக பேசலாம். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இப்ப கோயிலுக்கு போறீங்க, ஆலயங்களுக்கு போறீங்க, அங்க ஒரு நூறு பேரில் இருபது முப்பது பேராவது இறைவனை பார்த்து, கருவறையை பார்த்து, இறைவனோடு பேசி வருவதை பார்த்திருக்கிறீர்களா? சிலர் மனம் விட்டு பேசுவார்கள், சிலர் வாய் திறந்தே பேசுவார்கள். அந்த இறைவனோடு, கடவுளோடு, ஆண்டவனோடு, தெய்வத்தோடு, பரம்பொருளோடு பேசுகிறார்கள் இல்லையா? எதை நம்பிக்கையோடு அவர்கள் பேசுகிறார்கள்? இறைவன் இருக்கிறான், ஆண்டவன் இருக்கிறான், நாம் பேசுவதை அவன் கேட்பான் என்ற நம்பிக்கை தானே அவர்களுடைய மன ஆதங்கத்தை, மன குமுறல்களை, மனதில் ஏற்படுகின்ற பிரச்சனைகளை, வேதனைகளை, கவலைகளை, துக்கங்களை அவர்கள் எடுத்து கூறி ஆண்டவனை பார்த்து கைகூப்பி பேசுவதை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? இதுல ஒரு சிலர் வேற மாதிரி நினைப்பான். என்ன நினைப்பான்னா, அவர்கிட்ட போய் பேசினா அவருக்கு கேக்குமா, அவர் கல் சிலை தானே, இவன் என்ன பைத்தியக்காரன் மாதிரி அவர்கிட்ட ஒரு கால் மணி நேரமா பேசின்னு இருக்கிறான் அப்படின்னு நினைக்கின்ற மனிதர்களும் இருக்கிறார்கள் இல்லையா? ஆனா அவர்களுக்கு தெரியாது இந்த பிரபஞ்சத்தினுடைய ஆற்றல் எப்படிப்பட்டது என்பது அவர்களுக்கு தெரியாது. அதை தெரிந்து கொள்வதில் ஆர்வமோ அக்கறையோ அவர்களுக்கு கிடையாது. அவர்களுடைய அறிவின் வளர்ச்சி அவ்வளவுதான். நீங்கள் எந்த கோயில்களில் போய் சென்று கருவறையை பார்த்து இறைவனோடு நீங்கள் பேசுகின்ற அந்த பேச்சு இருக்கிறது பார், அந்த இறை சக்தி என்று சொல்லக்கூடிய அந்த பிரபஞ்ச சக்தியில் உங்களுடைய பேச்சினுடைய ஒலிகள் பிரபஞ்சமானது பதிவு செய்து கொள்கிறது, கேட்கிறது. பிரபஞ்சம் உங்களுடைய குறைகளை, உங்களுடைய கவலைகளை, உங்களுடைய வேதனைகளை அனைத்தையும் அது கேட்கிறது. நீங்கள் கருவறைக்குள் இருக்கின்ற இறைவனை நினைத்து நீங்கள் பேசுகிறீர்கள். ஆனா அந்த இறை என்பது, இறை சக்தி என்பது பிரபஞ்சத்தினுடைய ஆற்றல் தான். அதை சித்தர்கள் உருவத்தில் கொண்டு வந்தார்களே தவிர மனிதர்களுக்கு மிக எளிமையான முறையில் அந்த பிரபஞ்ச சக்தியோடு தொடர்பு கொள்வதற்காக ஏற்படுத்தப்பட்டதுதான் ஆலயங்கள். ஆலயங்களில் இருக்கின்ற விக்கிரகங்கள், கருவறைக்குள் இருக்கின்ற கல் சிலைகள், இவையெல்லாம் பிரபஞ்சத்தினுடைய தொடர்பு, இணைப்பு, உறவு ஏற்படுவதற்காக சித்தர்களால் ஏற்படுத்தப்பட்ட அடிப்படை ஆரம்ப நிலைகள். அப்போ நீங்க பேசுறாங்க பாரு அவங்க, அந்த பேச்சு இறைவன் கேட்கிறான், பிரபஞ்சம் கேட்கிறது. பிரபஞ்சம் தனக்குள் அவனுடைய மனக்குமுறல்களை, மனக்கவலைகளை, மனவேதனைகளை, மன பிரச்சனைகளை அது கேட்டு தனக்குள் வாங்கி வைத்துக் கொள்கிறது. இவன் தொடர்ந்து அந்த இறைவனோடு தன்னுடைய கோரிக்கைகளை, வேண்டுதல்களை அவன் வைத்து வரும்போது இந்த பிரபஞ்சம் அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்குண்டான சூழ்நிலைகளை, வழிகளை, சந்தர்ப்பங்களை, வாய்ப்புகளை அந்த பிரபஞ்சமானது நாளடைவில் ஏற்படுத்தி தருகிறது என்பது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. நாம் எதை நினைத்து பிரார்த்தனை செய்கிறோமோ, எதை நினைத்து வேண்டுகிறோமோ, எதை நாம் அங்கு வேண்டுதலாக வைக்கிறோமோ அது அனைத்துமே பிரபஞ்ச பேராற்றல் என்று சொல்லக்கூடிய அந்த இறை சக்தி, தெய்வீக பேராற்றல், அது தனக்குள் ஈர்த்து வாங்கி கொள்கிறது. இதுதான் கடவுளுடைய நம்பிக்கை. அப்போ அது பேசுமான்றா பேசாது. பிரபஞ்சம் உங்களோடு தொடர்பு கொண்டு பேசுவதற்கு அது செயல்படுத்துகின்ற விதம் உங்களுக்கு தெரியாது. ஆனா அது உங்களுடைய கோரிக்கைகளை, வேண்டுதல்களை நூறு சதவிகிதம் நிறைவேற்றி வைக்கிறது.
அப்போ ஒரு நாள் ரெண்டு நாள் பேசிட்டு என்னுடைய கோரிக்கைகளை பிரச்சனைகளை வச்சுட்டா நிறைவேறவில்லையே என்று பலர் கேட்கிறார்கள். நான் அந்த கடவுள்கிட்ட போற, வேண்டுற, நான் பிரார்த்தனை செய்யற, எனக்கு எதுவுமே நடக்கலையே அப்படின்னா உன்னுடைய வேண்டுதல்கள் உன்னுடைய பிரார்த்தனைகள் நூறு சதவிகிதம் உண்மையாக இருக்கிறதா என்று நீங்கள் உங்களுக்குள்ளேயே கேட்டு பாருங்க. அது நூறு சதவிகிதம் உண்மை அல்ல. ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள்ல நீங்க வச்சுட்டு அதை நிறைவேறி விடாது. அந்த பிரபஞ்சம் தனக்குள் ஈர்த்து கொள்ளுகின்ற, அது தனக்குள் பதிவு செய்து கொள்ளுகின்ற வகையில் நீங்கள் தொடர் பிரார்த்தனைகள், தொடர் வேண்டுதல்கள் தான் அது தனக்குள் வாங்கி உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறது. இதை விஞ்ஞானம் கண்டுபிடித்து உண்மை என்பதை நிரூபித்து காட்டியிருக்கிறது. அப்ப அங்கே வைக்கிற பிரார்த்தனையே, தொடர் பிரார்த்தனையே பிரபஞ்சம் கேட்கிறது என்றால், உங்களோடு வாழ்ந்த, உங்களோடு இருந்த அந்த ஆன்மா நீங்கள் பேசுவதை கேட்கும் அல்லவா? நூறு சதவிகிதம் உண்மை. அந்த ஆன்மாக்கள் உங்களுடைய பிரார்த்தனைகளை, உங்களுடைய வேண்டுதல்களை, உங்களுடைய கோரிக்கைகளை, உங்களுடைய மனப்பிரச்சனைகளை, மனக்கவலைகளை, மனவேதனைகளை, மன கஷ்டங்களை, சோகங்களை, துக்கங்களை கேட்கிறார்கள். நூறு சதவிகிதம் கேட்கிறார்கள். பிரபஞ்சம் எப்படி அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு தருகிறதோ அதே போல உங்களை பிரிந்து சென்ற ஆன்மாக்கள் உங்களுடைய பிரார்த்தனைகளை, கோரிக்கைகளை தீர்த்து வைக்கிறார்கள் என்று ஆவி உலக ஆராய்ச்சிகள் நூறு சதவிகிதம் உண்மை என்பதை கூறுகிறது. புரிந்து கொண்டீர்களா? அப்ப அவங்க பேசுறது, அவங்க பேசுறாங்க, ஆனா அவங்களுடைய பேச்சை, குரலை கிரகித்துக் கொள்ளுகின்ற அளவுக்கு உங்களுடைய புலன்கள் கூர்மை பெறவில்லை, நுணுக்கமான நிலையில் இல்லை என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் தொடர்ந்து அவர்களோடு பேசி வாருங்கள். உண்மையிலே உங்களுக்கு அவர்கள் மீது அன்போ அக்கறையோ பாசமோ இருந்தால், தொடர்ந்து நீங்கள் பேசி வந்தால் அதற்குண்டான சூழ்நிலைகள் அமையும்.
ஆக நீங்கள் பேசுவது மட்டும்தான் உங்களுடைய குறிக்கோளாக நோக்கமாக இருக்க வேண்டுமே தவிர, அவர்கள் பேசுவாங்களா நாங்க கேட்க முடியுமான்னா அவர்களுடைய பரிமாணம் வேறு வகையில் இருக்கிறது. அவர்களுடைய செயலை, அவர்களுடைய பேச்சை, குரலை நீங்கள் கேட்க வேண்டும் என்றால் அதற்கு ஒரு தகுதியான பயிற்சிகள் இருக்கிறது. உங்களை நீங்கள் அதற்கு தகுந்த வகையில் உங்களை மாற்றிக்கொள்ள வேண்டிய நிலை இருக்கிறது. இதெல்லாம் உங்களுக்கு பல பயிற்சிகள் பல வருடங்களுக்கு அப்பால் தான் அந்த குரலை, நுணுக்கமான அந்த குரலை புரிந்து கொள்கின்ற ஒரு பக்குவம் உங்களுக்கு வரும். ஆனால் லௌகீக வாழ்க்கையில் நம்மால் அதையெல்லாம் செய்ய முடியாது. ஆனால் நீங்கள் அவர்களோடு நாள்தோறும் காலை ஒரு பத்து நிமிடம், மாலை ஒரு பத்து நிமிடம், இரவு படுக்கும் முன் ஒரு பத்து நிமிடம், தொடர்ந்து மூணு வேளை ஒரு பத்து நிமிடங்கள் அவர் இருப்பதாக நினைத்து கொண்டு நீங்கள் தினந்தோறும் பேசி வாருங்கள். ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு அப்பால் உங்களுடைய கோரிக்கைகள், பிரார்த்தனைகள், விண்ணப்பங்கள் எல்லாம் நிறைவேறுவதை நீங்களே கண்கூடாக அனுபவிப்பீர்கள். புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.